மருந்துகள் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து வாழைப்பழம் வந்து நிறைய நமக்கு புண்களை ஆற்றக்கூடிய தன்மை உண்டு. இன்னொன்று என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, வாழைப்பழம் வந்து நல்ல ஒரு இயல்பான உறக்கத்தை கொடுக்கும். இரவுல நிறைய பேர் வந்து பழம் சாப்பிட்டுட்டு படுக்கிற பழக்கம் இன்றைக்கும் நிறைய பேர்கிட்ட இருக்குது. அது எப்படி வந்தது அப்படின்னா, வாழைப்பழம் வந்து எந்த அளவுக்கு எனர்ஜி கொடுக்குதோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு நீடித்த தூக்கத்தை நமக்கு இயல்பாக தரக்கூடிய உணவு வந்து வாழைப்பழம். அதனால மாலை உணவாக வந்து நீங்கள் இரவு உணவு பெரும்பாலும் ஒரு 7:30 மணி 8 மணிக்கே சாப்பிட்றது நல்லது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அலுவலகங்களில் அலுவலகத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே 9:30 10 மணி ஆறப்ப நம்ம அலுவலகத்திலே கூட 7:30 மணி 8 மணிக்கு இரவு சிற்றுண்டியை எடுத்துக்கொள்ளலாம். இரவு வேணால் அப்போ 7:30 மணிக்கு சாப்பிட்டா 10:30க்கு படுக்கிறதுக்கு முன்னாடி வயிறு பசிக்குமே அப்படின்னு சிலர் கேட்பாங்க. அவர்கள் 8:30 மணி 9 மணிக்கு மேலே 2 வாழைப்பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துக்கொள்ளலாம். இது என்ன ஆகும்னா வயிற்று புண்ணையும் காக்கும், நல்ல தூக்கம் வருவது.